மண் அரிப்பை மூவாயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்து இந்த இடத்துக்கு போட்டில் நீங்கள் வந்தது உங்களுக்கு வர்த்தோ இல்லை?
கோமா இருக்கு.
ஓகே,
என்ன நல்லா தான் என்ஜாய் பண்ணி கொண்டு வந்தேன். நீங்கள் திடீரென எந்த இடம் சாட்டிஸ்ஃபை?
இல்லை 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 கொடுத்து வந்தேன்.
ரெண்டு பூனை அப்பத்துக்கு அடிபட்ட கதை தெரியும் இல்லை? அந்த மாதிரி இப்போ நீங்கள் தான் குரங்கு சரியோ?
ஓகே ஓகே ஓகே.
காரை தீவே ஒரு தீவு, தீவுக்குள்ள ஒரு தீவு, அதுக்குள்ள ஒரு கோட்டை, அதுக்குள்ள ஒரு இயற்கையான இந்த சுற்றி கடல் சூழ ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை.
ம் அது
எப்படி இருக்கு இந்த கடல் பயணம்?
இந்த இவன் தெரியுமா
நாங்க இனி எப்படி கதைக்க போறோம்டா, அவங்களோட கதைக்க போறோம்.
இப்படி
துவாரகன் அவரு ஜெயிலுக்கு போட்டிருக்கிறாங்க, நம்பவே முடியல. துவாரகன், நாங்க உங்களை பார்க்க வந்திருக்கிறோம் ஐயா.
இப்படிதான் முகம் காட்டுறோம் உங்களோட ஊரில்.
ஜெயிலுக்கு இருக்கிறோம் ஐயா, கவலை இல்லை.
ஜெயிலில் கவலையாக இருக்கு.
மக்களுக்கு உதவிதானே ஐயா பண்ண, ஏனையா என்ன தூக்கி உள்ள போட்டாங்க?
உதவியா நீங்கள்
ஏன் ஏன் கொஞ்ச நாள் ஜெயிலில் வந்து இருக்கலாம் போல இருக்கு. அப்படி ஒரு செட்டப் தான் இது. வணக்கம் மக்களே, இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா
திரும்ப வந்திருக்கோம்.
காரைநகரில் அன்றைக்கு வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு ஒரு ப்ரொமிஸ் பண்ணாங்க. Yaazh Brothers வந்து சொன்னதை செய்வோம்ன்றதை காட்ட போகிறோம்.
ம் ஆ
என்னென்னா அன்றைக்கு நாங்கள் சொல்லியிருந்தோம் அந்த Hammenhiel கோ ஃபோர்ட் இருக்குது தானே, அந்த கடலுக்கு நடுவில் ஒரு சின்ன தீவில் இருக்கிற அந்த ஒல்லாந்தருடைய அந்த ஒரு ஜெயில் கோட்டை, அதை நாங்கள் உங்களுக்கு போய் காட்ட முடியாமல் போயிட்டோம் அந்த அந்த நாளில்.
ம்
அதால் ஆ கொஞ்சம் தாமதமாயினதால் காட்ட முடியலை.
ஏன்னா அது கொஞ்சம் லேட் ஆகிட்டுது.
அதால் இன்றைக்கு உங்களுக்கு இந்த காணொலியில் அதுக்குள்ளே இருக்கிற எல்லா விஷயத்தையும் அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்காக நாங்கள் காட்ட போகிறோம்
ஆனால் இன்றைக்கும் லேட் தான் ஆகிட்டுது. இன்றைக்கு கிட்டத்தட்ட அஞ்சரை டைம்.
ஐயா.
முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லாக முடிக்க ட்ரை பண்ணுறோம்.
ம் வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
எங்களோட போட்டும் வந்துட்டு போட்டை காட்டு.
இதில் ரெண்டு நாளும் இதை ஃபுல்லாக ஹையர் பண்ணுறேன்னா மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய் மட்டும் போய் வரலாம் ரிட்டன் ரெண்டுக்கு. எப்படி இருக்குது இந்த கடல் பயணம்?
அதாவது வந்து இலங்கையில இருக்கிற முழு தீவு, சில சில தீவுகள் இருக்குதானே, அதை இந்த கடல்ல இருந்து
ஆ
வடமாகாணம் வடக்குன்ற
பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆனால் துவாரகர்,
வடக்கு மாநிலத்துல இருக்கிற தீவுகள் முழுக்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ம்
ஆனால் தோ
அனலைதீவு, நெடுந்தீவு.
ஆ எல்லாத்தையுமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்கு. ஆனால் ஒன்று சொல்லட்டா, இங்கே இவ்வளோ தூரம் நான் மூவாயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்து வந்ததுக்கு நான் இந்த நீச்சல் திறமையை உள் நீச்சல்லையே வந்துருப்போம்.
ஸ்மூத்தாக போகுது. அப்படியே
உங்களுக்கு அது ஃபீல் ஆகுதா இல்லையா?
ஒரு சரியான கொஞ்சம் தூரம்,
டே என்னன்னு சொல்கிறா?
சரி வந்துட்டோம் போல கதைச்சு முடிக்கிறதுக்கு இடையில.
ஒரு சிறிய பயணம், ஆனால் இன்பமான ஒரு பயணம்.
ஒரு கொஞ்சம் தூரம் தான்
இந்த இன்பத்தை காரைநகருக்கு வரும்போது மூவாயிரத்து முந்நூறு எவ்வளோ ஐயா மூவாயிரத்தி முந்நூறுரூவாயை கொடுத்து
மூவாயிரத்தி
காட்டுறாங்க.
நீங்களும் இதை அனுபவிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டு.
இதை படிங்க.
சிலோ சிலோ
அண்டை வந்து இருக்கலாது
ம் கௌசி
எவ்வளோ நினைப்பீங்க.
அங்க கௌசி முதல்ல
இந்த கண்டல் தாவரங்களை நட்டு வச்சுக்கிறாங்க மண் அரிப்பை தடுக்கிறதுக்காகவும்.
திருப்பாம இஞ்சி அந்த அங்கால சூரியன் வந்து போர்
அப்படி அங்கே சன்
துவாரகன் இந்த
அம்மா
இருந்தால் இப்படி ஒரு ஜெயிலில் இருக்கணும் ஐயா, ஒரு அமைதியாக கடலுக்கு நடுவில்.
அம்மன் பொய்யால ஜெயிலே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன் ஒரு பக்கம் இருந்தா இப்படி ஒரு ஜெயில்.
டேய் இல்லை வாடா தம்பி.
நல்லி கொடியே கொடியே
இது என்ன அந்த கட்டு முறை
இது என்னது? ஆ இங்கே ப்ரோ இவர் சாரணரில் இருந்தவர் தான்.
சாரணர் கட்டு.
சாரணரில் இருந்தவர் சாரணர்
சார நகர் கட்டம்.
அதை
அங்கே போடானே.
இதை வேறு என்ன ஐயா ஞாபகப்படுத்துறீங்க?
இது என்ன ஆட்டோ வரும்?
இந்த இந்த கட்டத்திலேயே தான் கூடுதலாக அந்த நாங்கள் இந்த பாலங்கள் இதாண்டே கட்டுற கட்டு இரு முடிச்சன்னு சொல்லி சொல்லி கட்டு.
ஓ மெக்கோ கோடாளி தருவேன் நம்ம வச்சு இருக்கியாச்சு.
என்னை பொறுத்த வரைக்கும் துவாரன் செய்கிற சேட்டைக்கு உண்மையான ஜெயிலில் கொண்டு போய் போடக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு மாதிரி கிடக்கு.
சரியா? ம் டேய் நோ என்ட்ரி என்று ஒரு போய் பார்த்துருவோம்பா.
செய்கிறது முழுக்க அப்படித்தானே, எங்கெங்க நோ என்ட்ரி கிடக்கோ அங்கே டக்குன்னு இருக்கா என்ட்ரி கொடுக்கணும் வேணாம்.
இல்லை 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 சும்மா விட்டுருக்கலாம். அவங்க என்னது நோ என்ட்ரி விட்டோம்.
சரி, இது இங்கே இங்கே கௌசிக், முதலாவது இங்கே ஒரு செல் இருக்கு.
டேய் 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 இங்கே வாடா, என்ன தாண்டி போகிறாடா.
அப்பா இந்த செல்லை வேண்டாம், இது நாங்கள் ஒரு கஸ்
ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு இடம்
அது வரலாறு
இருட்டாக
கொய்யா
ஜெயிலில் இது இந்த கட்டில பாருங்க, சுவிட்ச் இருக்க போட்டு போகணும்
ப்ரோ.
லைட்டிலே
லைட்டு.
நாங்கள் இப்போ இருக்கிற இந்த இடத்துல ஒரு இருநூறு முந்நூறு வருடங்கள் முன்னாடி உண்மையான ஜெயில் கைதிகள்லாம் இருந்திருப்பாங்களா?
ம் ஓ
அவங்க மைண்ட் செட் இந்த நேரத்தில் எப்படி இருந்திருக்கும் ஒரு பின்னைய நேரத்தில்.
டே அந்த ஜெயில் உடுப்பு தருவாங்க இல்லோடா,
அது முந்தி புதுக்காங்க கிடக்கு பூட்டி கிடக்கு
இதுக்கு கிடக்கு பூட்டி கிடக்கு.
போட்டு கொண்டு ரெடி ஆகி அப்படி அந்த செட்டப்பில் இங்கேருந்து வீடியோ எடுக்கலாம் வந்து நினச்சி தான் வந்துடுறாங்க. இதுதான் அந்த செட்டப். நினைக்க இப்போ அது கொடுக்குறத போல் பூட்டிட்டாங்க. ஸோ அது சரி வராது. ஓகே வலிக்கிடுவோம். யாரோ யாரோ ஒரு ஆள் படம் இருக்கிறோம்.
ம்
ஆ இது எப்படி ஐயா இதுகளுக்கு நான் வயரிங்க?
இங்கே ஒரு சின்ன கன்செப்ட் ஒன்று செய்வோமா?
ம்
உங்களை ஒவ்வொருத்தரையும் ஜெயிலுக்குள்ள விட்டுட்டோம்னு வைப்போம். நீங்கள் இந்த கூண்டுகளால் என்ன சொல்கிறீங்கண்டா, நீங்கள் உண்மையிலேயே என்ன குற்றத்துக்காக ஜெயிலுக்கு வந்திருப்பீங்க? இவ்வளோ நாள் ஏதாவது ஒரு சின்ன பிள்ளை செய்திருப்பீங்க தானே?
ஆ சின்ன பிள்ளைய நான் திருவிழா.
செய்திருப்பீங்க தானே? ஆ அது எதுன்னு சொல்கிறேன். முதல் தமிழ் படியன் ட்ரை பண்ணட்டும். ம் இவ்வளோ நாள் நீ ஒரு பிள்ளையும் செய்தது இல்லையா? சின்ன பிள்ளை செய்திருப்ப, அதுக்காண்டி உன்னை ஜெயிலுக்கு போகிறேன்னா நீ ஏ ஏன் ஏன் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜால் பிரதரில் முக்கியமான பிரதர், அதாவது துவாரகன், அவர் ஜெயிலுக்கு போட்டிருக்கிறாங்க. நம்பவே முடியல. துவாரகன், நாங்கள் உங்களை பார்க்க வந்திருக்கிறோம் ஐயா.
ஆ சொல்லுங்க.
என்னண்டா ஏன் ஐயா உங்களை ஒரு சிறை தண்டனைக்கு உள்ளாயிருக்கிறீங்க?
சத்தியமா எனக்கு ஒன்று இரு இரவா கிடந்த தினமே பார்க்க ஜெயிலில் இருக்கிறோம்.
என்ன இரவு இரவு எங்க போனீங்கள்?
எனக்கே தெரியாது. இரவு வழக்கம் மாதிரி குட் பேட் அக்லி ஷோ முடிச்சு வீட்டை வந்து படுத்தினாலும் இப்படி வந்தாலும் தெரியல. இப்போ நான் ஒரு ஃபேமஸான லோயர் ஒரு ஆளை வச்சுருக்கிறேன் எனக்கு வாதாடுறதுக்கு. இப்போ இந்த சிவாஜி படத்தில் ரஜினிகாந்த் தன்னை நினைச்சு கொண்டு உள்ளுக்கு ஒரு ஆள் இருக்கிறார், சிரிப்பு அடக்கிற இவன் சார். இது வரைக்கும் ஒவ்வொருத்தராக ஜெயிலேருந்து பார்த்துருப்பீங்க. இப்போ ரெண்டு பேராக ஜெயிலுக்கு இருந்து ஏதோ செய்கிறாங்க, ரெண்டு பேராக சேர்ந்து என்ன செஞ்சவங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஓகே
இந்த பாட்டை ஞாபகப்படுத்தாதீங்க பிரதர்.
ஓகே டேய், ஜெயிலில் இருக்கே சிரித்து விளையாடி கொண்டு என்ன ரெண்டு பேரும் உங்க திரும்புறீங்க, உங்களோட பொன் முகங்களை காட்டுனீங்கன்னா இப்படி தான் முகம் காட்டுறேன் உங்களோட ஊரில்.
ஜெயிலுக்கு இருக்கிற ஐயா கவலை இல்லை.
ஜெயிலில் கவலையாக இருக்கணும். இப்போ என்ன என்ன செஞ்சு தண்ணியை போட்டு கொண்டு இருக்கிறார், பக்கத்தில் இருக்கிறார். என்ன செஞ்சு நீங்கள் இப்போ ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு வந்தீங்க? ஆ
உண்மையை சொல்ல போனால் மக்களுக்கு உதவி பண்ணேன் ஐயா. நான் என்ன ஐயா பண்ணேன்? மக்களுக்கு உதவிதானே ஐயா பண்ணேன்.
உதவியா வந்தீங்க?
ஏன் ஐயா என்ன தூக்கி உள்ள போட்டாங்க?
நீங்கள் நீங்கள் செஞ்ச உதவிகளெல்லாம் எங்களுக்கு நல்ல வடிவாக தெரியும். உங்கள் பக்கத்தில் தமிழ் படியும் என்ன காரணத்துக்காக இதுக்கு வந்து
அதாவது சொன்னேனே,
அவர் என்னோட காணொளி எடுக்க வந்தவர் ஐயா.
அப்போ விளக்கு
நான் உதவி உதவி செய்ததை காணொலியா எடுத்தார் ஐயா. வறுமையான
அப்போ அப்போ அந்த விளக்கு பிடிக்க வந்த தம்பி இல்லையா?
இன்னும் ரெண்டு பேர் ஐயா வைக்க ஜெயில் பக்கத்து ஜெயில இருக்கணும் ஐயா.
பக்கத்து ஜெயில இருக்கணுமா?
உதவி செய்த யூடியூபர் ஐயா
ஓ ஓகே ஓகே. நீங்கள் உதவி செஞ்ச யூடியூபர்ஸ் அவர்.
இதுல இருந்து நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன் மக்களே,
ஓகே,
உதவி மட்டும் செய்ய
உதவி செய்ய உணர்ந்து செய்யுங்கள், உணர்ச்சி வசப்பட்டு செய்கிறாங்க.
அளவா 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 செய்யுங்க. Okay okay.
கீழே தான் ஒரு ஜெயில் வாழ்க்கை மாதிரி இருக்குது.
ம்
ஆனால் துவாரம் சொன்ன மாதிரி மேலே இப்படி ஒரு செட்டப் இருக்குமாண்டா கொஞ்ச நாள் ஜெயிலில் வந்து இருக்கலாம் போல இருக்குது. அப்படி ஒரு செட்டப் தான் இது.
இல்லை இல்லை,
மேலே வந்து உண்மையாக ரசிக்கிற மாதிரி சில விஷயங்களை செய்திருக்கணும்.
இதுக்குள்ளே ரெண்டு ரூம் இருக்குது. நான் சொன்னேன் அந்த ரெண்டு ரூம் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நினைக்கிறேன்.
ம்
அந்த ரூம்ஸும் பார்க்குறது சரியாக வடிவாக நல்லா இருக்கும். இதில் இருந்து வெளியில் வந்து இருந்து ஒரு சன்ரைஸை சைலண்டாக பார்க்க ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட்டாக இருக்கும்.
மற்றது சரி, இங்கே இருக்கிறவங்களும் சரி, புலம்பெயர் தேசத்தவர்களும் சரி, இப்போ என்னண்டா கட்டாயம் இப்படியான ஒரு சாதாரணமாக எங்கள்ட வாழ்க்கையில் படுற இடங்களை விட வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரியான இடங்களுக்கு கட்டாயம் வந்து பார்க்கணும், அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்.
ம்
இது நல்ல ஒரு உணர்வையும் தருது. அதை விட ஒரு என்னன்னு சொல்கிற ஒரு வேற ஒரு இடத்துல இருக்கிற ஃபீலிங் வருதா இல்லையா தமிழ் படி?
ஏ இது நான் இதோட இங்கே ரெண்டாம் தரம் வாரேன்.
நல்லா இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் அமைதியா இருந்தா நல்லா.
நான் முதலாம் தரம் இல்லை, நான் முதலாம் தரம் வரைக்கும் ரெண்டு மூணு
ஓ, நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாரு இந்த இடத்துக்கு. நீ
நான் Yaazh Brothers அனுசரணையோடு ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
வீடியோலாம் எடுத்தேன். ஏ ஆனால் இங்கே
வீடியோ மேன் கௌ கௌசியை நீங்கள் இது எத்தனை தரம்?
ஃபர்ஸ்ட் டைம்
நீங்கள் எத்தனை அஞ்சாறு தரம் வந்திருப்பீங்க.
இல்லை ஆ
நாங்கள் அப்படியா? இப்போ உங்கள்கிட்ட வீடு மட்டும் சூம் பண்ணக்கூடிய ஒரு இது டெலஸ்கோப் தான் இதா?
ஒரு டெலஸ்கோப் மாதிரி என்ன தெரியல, மைக் மாதிரி இல்லை கிடக்கு.
பாட்டிய தாக்கோ
இல்லையே, இது அதான் அப்படித்தான். இங்கே சூ இந்தியா எல்லாம் தெரியுது இதுலேருந்து.
இந்தியாவில் அந்த விஜயண்ட வீடு போல என்ன,
தெரிகிறது இந்தியான்றதை நீங்கள் எப்படி சோறா சொல்கிறீங்க?
ஆ,
தெரிகிறது இந்தியான்ற எப்படி சோறா சொல்கிறீங்க?
அப்போ என்ன இதுலேருந்து தென்னாப்பிரிக்கா தெரியுமன்றீங்களா?
இல்லை இல்லை,
அவ்வளோ பெரிய டெலஸ்கோப்பாக இது தெரியவில்லை. என்ன திடீரென்று ஒரு
அதாவது இந்தியன் ஆர்மின்ற கப்பல் எல்லாம் தெரியுது.
துவாரம்
நான் நல்லா ஏன் ஹன்சிகா அனுஷ்கா அப்படி வேறு யாரும் தெரியணும் உண்டு.
செக் செக்
இப்போ நாங்கள் அப்படியே இந்த ரூமையும் பார்த்து உங்களுக்கு ஒரு ரிவ்யூ பண்ணுவோம் கொண்டு வந்து நாங்கள் என்ன பிரச்சனைனா ரெண்டு ரூமும் புக்கிங்கில் உள்ள ஆட்கள் இருக்கு.
ம்
நம்ம ஆட்கள் இருக்க நாங்கள் பார்த்து ரிவ்யூ பண்ணுறது சரியில்லை தானே.
இல்லை
அதை போய் ஒருக்கா அந்த உடுப்பையும் போட்டு ரிவ்யூ பண்ணலாம் முந்தி அந்த மாதிரி நினச்சி ஒன்று வந்து நாங்கள் தெரியும் தானே.
ம்
நாங்கள் எங்களோட யூடியூப் தொடங்கின காலத்துலேருந்து நாங்கள் நினைக்கிற ஒன்று நடக்கிற ஒன்று. லைப்ரரிக்கு போக முடியாது, லைப்ரரிக்கு விடுறாங்களே இல்லை.
ஆனால் அதுக்கு பிறகு ஒரு மட்டக்களப்பு டியூட்டி பிறகு அது பிறகு போய் உள்ளே எல்லாம் திருப்பி ஓலைச்சுவடிகள் அதெல்லாம் காணொலி பண்ணுறாங்க.
ஏ என்ன சொல்கிறது தெரியலை, ஆக்கள் பார்த்து செய்யணுமோ என்ன.
என்னத்த
ஆனால் இப்போ நடந்தது ஆக்கள் பார்த்துலாம் இல்லை. இப்போ அந்த ரூல்ஸ் அப்படியா ஒன்றும் விடுறே இல்லையா அந்த ஜெயில் உடுப்பெல்லாம் போடுறதுக்கு. அது ஓகே, அது பிரச்சனை இல்லை. அப்படியே நாங்கள் லேட்டாக முதல் இது என்ன டேங்க்?
தண்ணி தண்ணி டேங்க் வசதி செய்திருக்கிறோம்.
அப்போ இங்கே கீழே ரெண்டு மூணு ரூம் இருக்குது.
ம்
இந்த தண்ணி டேங்கெல்லாம் எங்கே வந்து தண்ணியை கொண்டு வந்து நிரப்புவாங்க?
கடல் தண்ணி
போட்டில் கொண்டு வந்ததா?
போட்டில் கொண்டு வந்து நிரப்புவாங்க
ம் இல்லாட்டிக்கு இது இருக்குமா?
இல்லை ஐயா, ஃபில்டர் ஃபில்டர் பண்ணி கடல் தண்ணியை ஃபில்டர் பண்ணி டேங்குக்கு ஏற்றுவாங்க.
எல்லாம். ஏன் கடல் தண்ணியை ஃபில்டர் பண்ணுற அளவுக்கு மண்டே அது கொஞ்சம். இப்போ நாங்கள் ஆல்மோஸ்ட் முடியுது இடம் சரியா.
ம்
எனக்கு ஒரே ஒரு கேள்வி, இப்போ நான் உங்களையும் கேட்குறேன், நான் எந்த ஒப்பீனியனையும் சொல்கிறேன். மூவாயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்து இந்த இடத்துக்கு போட்டில் நீங்கள் வந்தது உங்களுக்கு வர்த்தோ இல்லை?
தோற நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இது உண்மையிலேயே எனக்கு என்னன்னு சொல்கிற ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு எனக்கு என்னமோ தெரியும், இந்த கோட்டைக்குள்ளே வந்த ஒரு டிஃப்ரெண்டான ஃபீலிங்காக இருக்குது.
ஓகே
ஏனெண்டா சுற்றி வேற பாருங்க, நல்ல ஒரு தண்ணி, நல்ல கோட்டை, ஒரு ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய இடம்.
ஓகே.
இதில் என்ன மூவாயிரத்து முந்நூறுரூவா பார்த்து கொண்டு இருந்தேன் என்ன ஐயா இருக்கிற?
இல்லை, நாங்கள் இப்போ இதுக்கு முதல் நயினாதீவுக்கு போனாங்க.
ஓ
நயினாதீவுக்கு போட்டுக்கு எவ்வளோ கொடுத்தாங்க? நூற்றி நாற்பதோ சம்திங்.
நான் அப்படி நீங்கள் ஒப்பிட்டு கதைக்கக்கூடாது.
இல்லை, அப்படி சொல்கிறேன் நான் என்னென்னா, நயினாதீவுக்கு நாங்கள் அப்படி போயிருக்க எங்களுக்கு ஒரு நல்ல கோயில் வைப்பும் கிடைக்குது.
ம் ம்
அப்படியே ஒரு ஒரு ஆல்ரவுண்டர் பேக்கேஜ் மாதிரி தானே. அங்கே கோயிலும் பார்க்கலாம், அதுவும் செய்யலாம், இங்கே இதுவும் செய்யலாம், சுற்றி பார்க்கலாம், வேண்டாம் அந்த ஏரியாக்களே வேண்டாம் சுற்றி பார்க்கலாம் அப்படி.
ம்
ஆனால் ஒரு மூவாயிரத்தி முந்நூறுவா கொடுத்து நாங்கள் இங்கே வந்து எனக்கு எதுமோ அவ்வளவுக்கு சாட்டிஸ்ஃபையாக இல்லை. அதுக்காக ஆக முக்கியனும் இல்லை. நான் நான் இது நான் மூணாம் தரமோ நாலாம் தரம் பாருங்க, உங்களோட ஃபஸ்ட் டைம். அப்போ உங்களோட ஃபஸ்ட் இம்ப்ரெஷன்.
இப்போ அதால் கூட இருக்கலாம். இப்போ உங்களுக்கு மூன்றாம் தரம் நாலாம் தரம் வர்றதால வெர்த்து இல்லாத மாதிரி தோணலாம்.
ம் ம்
அதுக்காண்டி இந்த இடத்த மூவாயிரத்தி முந்நூறுக்கு வெர்த்து இல்லைன்னு எனக்கு உண்மையாக சொல்கிறேனே, எனக்கு எனக்கு ஒரு மாதிரி இதாக இருக்கு ஐயா, கோமா இருக்குது.
ம் ம் ஓகே.
என்ன நல்லா தானே என்ஜாய் பண்ணி கொண்டு வந்தேன், நீங்கள் திடீரென்னு இந்த இடம் சாட்டிஸ்ஃபை இல்லாட்டி என்னண்டு?
இல்லை இல்லை இல்லை, சாட்டிஸ்ஃபை அப்படி சொல்லலை.
ஆ
இப்போ நாங்கள் வந்து எங்களோட ஒப்பீனியனை மட்டும் எங்களோட மாதிரி எல்லாருமே இருப்போம், எங்களை மாதிரி இருப்போம்னு சொல்லல தானே. நாங்கள் இப்போ எங்களை மற்றவைக்கு இந்த இடத்த காட்ட போகிறோம்.
இப்போ நான் ஓ நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ நாள் நாங்கள் பார்த்த இடங்கள்ல எனக்கு இந்த இடம் தான் ஐயா பெஸ்ட்டாக படுது, இந்த இடம் தான் வெர்த்தாக இருக்குது.
எனக்கு நாங்கள் இவ்வளோ நாளும் பார்த்த இடங்கள்ல எனக்கு நயினாதீவு கொஞ்சம் பிடிச்சது. ஏன்னா அது எங்களோட இதை எப்படி எப்படி சொல்கிறது, அது என்னோட கொஞ்சம் க்ளோஸாக இருந்த மாதிரி இருந்தது.
ஓகே, எல்லாமே ஒரு ஒரு இப்போ இப்போ
ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு ட்ரிப் போக போகிறோம், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு இடத்துக்கு போக போகிறோம்னா நயினாதீவு தான் பெஸ்ட்.
சரி, ஒரு சைவ கோயிலுக்கு போயிருக்க அதெல்லாம் சரி ஐயா.
ம் ம்
இப்போ வந்து நாங்கள் இது வந்து ஒரு ஒல்லாந்தர் காலத்து கோட்டை, சுற்றி வர கடல், ஒரு சின்ன தீவில் ஒரு கோட்டை, கீழே ஃபுல்லாக ஜெயில் அமைப்புகள்.
ம் ஓகே. ம்
அதான் ஜோசி கேட்க ஒரு நல்லா இருக்குது. அந்த ஜெயிலுக்கு இருந்த நீங்கள் தானே, இருந்தொருக்கா பார்த்த நீங்கள் தானே, கொஞ்சம் இருக்க அதுன்ற உணர்வு எப்படி இருக்கும்?
ம் ஆ
ஒரு ஜெயிலுக்கு இருக்க உணர்வு எப்படி இருக்கும்? அஞ்சு நிமிஷமே ஜெயிலுக்கு இருக்கலாமே இருக்குது.
ஆ ஓகே.
என்னத்தை செய்கிறது? ஆனால் உண்மையை சொல்கிறேன், இது காணொலிக்காண்டி சொல்லல, இவரோட நான் இந்த விஷயத்தில் முரண்படுறேன். இந்த Yaazh Brothers வந்து இந்த இடத்துல எனக்கு அவருக்கு பிடிக்கல பிடிக்கலையேண்டா அவருக்கு மூவாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு சாட்டிஸ்ஃபை சாட்டிஸ்ஃபைடு இல்லைன்னு சொல்கிறார்.
இல்லை, எனக்கு ஒரு welcome ட்ரிங்குக்கும் ஒரு welcome food தந்திருந்தா கூட சாட்டிஸ்ஃபை. எப்படி சொல்கிறது, லொக்கேஷனை மாற்றினாலும் சில விஷயங்கள்லாம் என்னால் மைண்டை மாற்றவே முடியாது.
ஆ
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்ல போனால், அந்த கழனியால் ஒரு போட்டை பார்க்கின்ற ஒரு இடம் இருக்குதானே, அங்கே இவ்வளோ டிக்கெட் சத்தியமாக மறந்துட்டோம், ரெண்டாயிரம் இருக்குமா?
ம் ம் சொல்லு சொல்லு.
இது ஒரு தேவையில்லாத கதை தான். ஆனாலும் நான் சொல்கிறது எப்படி ஒப்பிடே இல்லை, ப்ரைஸை கொஞ்சம் குறைச்சா எல்லாரும் வந்து பார்த்து எங்களோட வரலாறு ஆ எல்லாரும் எங்களோட வரலாறை பார்ப்பாங்கன்னு தானே ஐயா சொல்கிறேன்.
ம்
அதுதானே
இங்கே வாங்க கௌசிகன், இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
கவுசி இஞ்சி வாங்க, இஞ்சி வாங்க. நாங்கள் இப்போ இந்த இடத்துக்கு மூவாயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்து வந்தோம்.
ரெண்டு பூனை அப்பத்துக்கு அடிபட்ட கதை தெரியும் இல்லை? அந்த மாதிரி இப்போ நீங்கள் தான் குரங்கு, சரியோ?
ஓகே ஓகே ஓகே.
நீ சொல்லு, உண்மையை சொல்லு. இந்த இடத்துக்கு எத்தனாந்தரம் பாருங்க கௌசிகன்?
முதலாந்த
ம் அங்கே அண்ணா பாருங்க.
முதலாந்தரம் பாருங்க. அங்கே காணொலியே பாருங்க, முதலாந்தரம் பாருங்க. உனக்கு இந்த இவ்வளோ நாள் உங்களோட பயணிக்கிறதானே கண்ண நிறைய இடங்களுக்கு போயிருக்கிறோம். இப்போ கீரிமலை வந்திருக்கிற, நல்லூர், அப்படி நிறைய இடங்களுக்கு வந்திருக்கிறதானே. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃபீலிங், அதை ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் இந்த இடத்துக்கு வரைக்கும் ஒரு ஸ்பெஷலான ஃபீலிங், ஒரு உணர்வு உனக்கு வருகுதா இல்லையா? இந்த இடம் உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
டேய், நீ நான் கேட்குறது மேடம் சொல்ல, மூவாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு இந்த இடம் உனக்கு வர்த்தோ இல்லை?
ஆ சொல்லு. துவாரகன் அது மூவாயிரத்தி முந்நூறுரூவா அவன் ஒரு நாள் செலவையா, சும்மா செலவழிச்சிட்டு போகிற காசு இல்லையா?
நீ சொல்லு, ஓமோ இல்லையோ? வர்த் சொல்ல தெரியாது.
அதே நான் சொல்ல தெரியா.
ஏன் டேய், இப்போ யோசிச்சு பார், உந்த கையில் நாலாயிரம் ரூபா இருக்குது.
இப்போ
நீ அந்த நாலாயிரத்தை எடுத்துக்கொண்டு வேற எங்கேயும் போவியோ இங்கே வருவி, அதான் மட்டும் பதில சொல்லு.
அப்படி சொல்லக்கூடாது. இப்போ நாலாயிரம் இருக்கு, அதை கொண்டு வேறு என்ன செய்வோமோ இங்கே.
இப்போ சொல்லு. இல்லை, வேற ஒரு இடத்துக்கு போய்.
இப்போ நான் சொல்கிறேன், காரைநகருக்கு வந்துட்டேன் சரியோ.
ம் ஓகே.
சில இடங்களை ரசிக்கிறேன். இப்போ நாங்கள் சுற்றுலா பயணிகள் மாதிரி வாரோம், ஒரு இடத்த ரசிக்க வரைக்கும் இப்படியான ஒரு இடம் வந்து ஜெம் ஐயா, அதாவது ரத்தினம் மாதிரி.
ம்
இப்படியான இடங்கள் வந்து அரிது. ஒரு சின்ன தீவு, காரை தீவே ஒரு தீவு, தீவுக்குள்ள ஒரு தீவு, அதுக்குள்ள ஒரு கோட்டை, அதுக்குள்ள ஒரு இயற்கையான இந்த சுற்றி கடல் சூழ ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை.
ம் ம் ஓகே.
இதுக்கு நான் மூவாயிரத்தி முந்நூறுரூவா இல்லை முப்பத்தி மூவாயிரம் கொடுப்பேன் ஐயா.
ஆ இப்போ இப்போ
நான் கொடுப்பேன் முப்பத்தி மூவாயிரம் நான் கொடுப்பேன்.
ஓ சரி, ஓகே ஓகே. அவர் கொடுக்கட்டும். நீ உடுப்பியோ நீ உடுப்பியோ சொல்லு. வீடியோ எடுக்கிற தம்பி நீங்கள் உடுப்பீங்களோ?
ஒவ்வொருத்தர்
மூவாயிரத்தி முந்நூறாயிரம் இந்த இடம் உங்களை வருத்தோ
ஆ கடவுளே.
இல்லை?
சரி.
இதில் எனக்கு தான் இதில் பெரும்பான்மை சரியும். இந்த இடம் நல்லா தான் இருக்குது, ஒத்துக்கொள்கிறேன்.
ம்
இடம் நல்லா தான் இருக்குது. இது எல்லாம் சும்மா எங்களோட தனிப்பட்ட கருத்துக்கள் தான்.
ம்
இப்போ எனக்கு இது வர்த்தா இருக்கலாம், இவருக்கு வர்த்து வெர்த்தா இல்லாமல் இருக்கலாம், மாறி மாறி இருக்கலாம், அப்படி இருக்கலாம். ஆனால் இவர் சொன்ன மாதிரி இது ஒரு தனிப்பட்ட ஒரு இடம், இது ஒரு தனிப்பட்ட ஜெம். நூறில் இப்போ நிறைய தீவுகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் எல்லா இடத்துலையும் இப்படி ஒரு தொன்மையும் பழமையும் கொண்ட ஒரு கூட்ட அமைப்புக்குள்ள சிறைச்சாலை மாதிரியான அமைப்புகள், அதுவும் மக்கள் பார்க்கக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டிருக்குதோ, அதுவும் நல்ல இயற்கை சூழல் நிறைந்தது அமைக்கப்பட்டிருக்கோன்றா அதை விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையெல்லாம் இருக்குது. இந்த விஷயத்தை நாங்கள் ஒத்துக்கொள்ளத்தான் வேணும்.
ம்
ஓகே, உங்களால் முடிஞ்சால் இல்லை கட்டாயம் வந்து நீங்கள் பாருங்க, நல்ல இடம் தான்.
சரி, இவ்வளோ கதைக்கு வேறு கொண்டு ஜெயிலுக்கு எப்போ போடுறோம் வாய்யா? உன்னை ஜெயிலுக்கு போட்டால் தான் சரி வாய்யா.
ஓகே.
இப்போ ஒரு புது தகவல் ஒன்று கிடச்சிருக்கு.
ம்
அந்த ஜெயில் உடுப்பு போட்டு அந்த ஜெயில் வாழ்க்கையை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறண்டா அவைக்கு பிரிமா நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுக்க வேண்டும். அதை அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள்.
ஆஹா.
யாரும் வந்து ஏற்கனவே மூவாயிரத்தி முந்நூறுரூவா சண்டை போய் கொண்டிருக்கு.
இப்போ
எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஆயிரம் ரூபா இருந்துச்சுன்னா அந்த உடுப்போட ஒரு என்னண்டா எங்களுடைய பார்வையாளர்கள் வந்து இந்த Hammenhiel ஒல்லாந்தருடைய அந்த கோட்டை காரைநகரில் இருக்கிற அந்த ஒரு சின்ன தீவில் இருக்கிற அந்த கோட்டையை வந்து எங்களோட சேர்ந்து நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
நம்புகிறோம்.
அதே மாதிரி இந்த இதை மாதிரியான இன்னும் பிரபல்யமான யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இடங்கள் மற்றும் ஏதாவது வேறு என்ன மாதிரியான வீடியோக்கள் ஐயா இனி வரும்?
நார்மலாக இனி நாங்கள் சொன்னாங்க தானே ஏற்கனவே, லைஃப் ஸ்டைலுகள், ஒரு சாதாரண பாய்ஸ் இந்த மற்ற எங்களோட வாழ்க்கை முறைகள், சில மறந்து போன எங்களோட பொடியங்கட லைஃப், எங்களோட தமிழ் மக்களோட லைஃப், அந்த மாதிரி நிறைய காணொலிகளை மேக் பண்ணியிருக்கிறோம்.
ம் இப்போ நீங்கள் வந்து இப்படி நினச்சிட்டாங்க, நாங்கள் வந்து இப்போ வந்து ஆரம்பத்தில் கோயில் கோயிலாக போய் வரலாறுகளை சொல்லி கொண்டிருக்கிறோம் வந்து நீங்கள் நினைச்சிடாதீங்க.
பக்தி உலா.
இது வந்து ஆரம்பத்தில் நாங்களும் கற்றுக்கொள்கிறோம். அதே மாதிரி ஆரம்பத்தில் நாங்கள் சொன்ன மாதிரி இதை வந்து என்னென்னு சொல்கிறது, ஆரம்பத்தில் இப்படி போனாலும் அடுத்தடுத்து இன்னும் நல்ல சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் ம்
ம் ம் சிறப்பான கொஞ்சம் குவாலிட்டியான கண்டென்ட்ஸோட உங்களை வந்து பார்ப்போம்னு நான் நினைக்கிறேன்.
மறக்காம தமிழ் பொடியன் சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு.
இதை நான் கட் பண்ணுறேன். ஓகே,
தமிழ் படியனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு முதல் Yaazh Brothers சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி நாங்கள் போடுற வீடியோக்களை உடனுக்குடன் பார்த்து அது உங்களுக்கு நல்லா பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி எங்களுடைய வளர்ச்சியில் நீங்களும் ஒரு துணையாக இருக்க வேண்டும்.
எங்களை சர்ப்ரைஸ் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணி சர்ப்ரைஸ் பண்ணி பாருங்க. ம்
அதே நேரம் எங்களோட சேர்ந்து பயணிங்க.
கொமெண்ட்ஸு கொமெண்ட்ஸை பற்றி சொல்லுவோம். அதே நேரம் எங்களுக்கு நிறைய அப்படி திருத்தி கொள்ள வேணும், மாற்றி கொள்ள வேணும், நிறைய கொமெண்ட்ஸ் வந்திருக்கு.
ஆ
அதில் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு மாற்றி கொள்றதுக்கு ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ம்
இனி வரப்போகிற நாட்களில் நாங்கள் எங்கள்கிட்ட சில வளங்களும் போதாமல் இருக்கிற காரணத்தால் இனி வரப்போகிற நாட்களில் இருக்கிற வளங்களை பயன்படுத்தி கொண்டு மிகச் சிறப்பான தரமான வீடியோக்கள் நாங்கள் தயாரிப்போம் என்று நம்புகிறோம்.
என்ன வளம் உங்களுக்கு போதாம இருக்கு? எல்லா வளமும் இருக்குது. டிஜேஐ மைக் இருக்குது.
எங்கள்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு வளம் தமிழ்
ஒரே பலம் இவர்தான், இவர்தான்
அதான் வளம்
பொடியன் தான்.
பலம்,
பத்தாதாம் அதுக்கு.
ஆனால் நாங்கள் வளர்ந்த அப்புறம் அவரை மறக்கக்கூடாது.
இவர்தான் பலம். ஆனால் இரவு பன்னெண்டு மணி வரை போய் எழுப்புறது சரியில்லை தானே.
ஏன் ஐயா பண்ணணும்?
நாங்கள் பே வீடியோவும் எடுக்க ட்ரை பண்ணுறோம்.
பே வீடியோ உண்டு, சுடலகள் புலக்கொண்டு. ஓகே
எடுப்போம்.
ம்
ஓகே, அப்படி போகுது. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறோம். அதோட அண்ணா, நான் பார்த்த யோசித்த விஷயம், நீங்களும் நானும் அந்த சார்ஜ் போன ஃபோன் மாதிரி ஏகாச்சு கொண்டிருக்கணும்.
அது
ஒரு பதினஞ்சு பத்து விதத்தில் போ இருக்கே சார்ஜ் ஃபோன் வேலையும் தெரியும், ஒரு ஸ்லோவாக காமாக கதைச்சு கொண்டிருக்கோம்.
சில நேரங்களில் அப்படி இருக்கிறோம், டவுனாக இருக்கிறோம், டானா டவுனாக இருக்கிறோம்.
நான் கொஞ்சம் அந்த இவனை தெரியுமா
நாங்கள் இனி எப்படி கதைக்க போகிறோம்டா, உற்சாகமா உங்களோட கதைக்க போகிறோம்.
இப்படி தான் கதைக்கணும் வேணி.
இல்லை எப்படி உங்களோட வச்சா இப்போ பயிற்சி எடுக்கிற அடுத்த காணொலியில் உங்களுக்கு
நாங்கள் ட்ரெயின் பண்ணி கொண்டிருக்கிறோம், பயிற்சி எடுத்து கொண்டிருக்கிறோம்.
உங்களை அடுத்த காணொலியில உங்களை வந்து சந்திக்கிறோம்.
அந்த
இந்த வேண்டாம் எனக்கு இந்த
இதோட வீடியோ முடிச்சு கொள்றோம்.
அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது
அதை அதை வந்து இப்படி காய்ப்போம்.
விடை பெற
வணக்கமுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதான்.
இது வேண்டாம், இது சீலா.
அது அதை ஓகே.
ஓகே ஓகே, அப்படி ட்ரை பண்ணுறோம்.
அடுத்த போட் வந்துட்டு நாங்களும் போயிட்டா போகணும்.
போட் வருது. ஓகே கைஸ், நான்
உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சிந்து கண்ணன்.
நான் உங்கள் துவாரகன்.
தமிழ் பொடியன்
ஓகே கைஸ், பாய்.
அடுத்த காணொலியில் சந்திப்போம்.
மறக்காம.
எலெக்ஷனை கேட்டால் ஒரு நாள் போட்டி வந்து போவான்.